ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டன். காந்தம் நேயர்கள் எல்லாத்துக்கும் முதல்ல வணக்கம். தமிழ் சினிமாவில் சர்ச்சை நாயகியாக வலம் வரக்கூடிய நயன்தாரா ஏன் அப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதாவது நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அதாவது நயன்தாரா அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஒரு ஆக்டர்ஸை தாண்டி சமீப நாட்களாகவே அவங்க மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். என்னடா லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இல்லாட்டி ஒரு விஷயம் அடுத்தடுத்து அவங்கள நோக்கி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது அவங்களோட கெட்ட நேரமா இல்லை நேச்சுரலாகவே அவங்க அப்படி நடந்துக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சரி உருவாகுதா அப்படின்றது தெரியல. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நயன்தாரா நடிகை மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு பிஸ்னஸ் விமனாகவும் இருந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனோம் அப்படின்னா ஃபெமினைன் சானிட்டரி விஸ்பர்ஸ் அந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம், அதற்கப்புறமாக நைன் ஸ்கின் ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், இந்த மாதிரி பல தொழில்களை வந்துட்டு நயன்தாரா அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மதுரையில வந்துட்டு இந்த ஃபெமினைன் சானிட்டரி விஸ்பர் அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனம் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த ஒன் இயருக்கான ஒரு செலிப்ரேஷன் ப்ரோக்ராமாக வந்துட்டு மதுரையில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டால இருப்பாங்க இல்லையா, அதிகமான ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் ரெக்கார்டை வச்சுட்டு அந்த மாதிரியான இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்துட்டு அவங்க வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு அவங்க எதற்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, அந்த சானிட்டரி விஸ்பர்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேத்துக்கு போயிட்டு அது ரீச் ஆயிருக்கு. ஸோ அதனுடைய வெற்றி விழாவை கொண்டாடக்கூடிய வகையில் இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டுட்டு வந்து நம்ம வந்து அதை ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அது போலவே வந்துட்டு எல்லாருமே அங்கே வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது வந்துட்டு மார்னிங் வந்துட்டு டென் ஓ கிளாக்ல வந்துட்டு ஈவினிங் ஒன் ஓ கிளாக் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் that அது என்னாச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு கெஸ்ட்டாக இருக்கிறவங்க ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு half an hour one hour லேட்டாக வந்தால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து டிலே பண்ணி வந்திருக்காங்க. ஒரு மணிக்கு முடிய வேண்டிய ப்ரோக்ராம் அப்படின்றது வந்துட்டு ஆறு மணிக்கு தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால ரொம்பவே வந்துட்டு ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளூயன்சர்ஸும் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, இவங்க ஆடி அசைஞ்சு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்திருக்காங்க அந்த ப்ரோக்ராமுக்கு. வரும்பொழுது அந்த வீடியோ கூட இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வேற லெவலில் வைரல் ஆனது. ஒரு குட்டி குழந்தை கை கொடுக்க போயிருக்கும், அந்த அந்த இதை வந்துட்டு அவங்க இக்னோர் பண்ணியிருப்பாங்க. அதற்கப்புறமாக அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்கள வந்துட்டு வரவேற்பதற்காக கை கொடுத்துருப்பாங்க, ஆனால் இக்னோர் பண்ணியிருப்பாங்க. செல்ஃபி எடுக்க முன் வந்திருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து இதை ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த விஷயம் ரொம்பவே வந்து பேசுபொருளாக மாறுனுச்சு. இதை விட என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு நார்மல் பீப்புள் கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு கத்திருப்பாரு. அது வந்து ஒரு சர்ச்சைக்கு உள்ளானது.
ஸோ இதெல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் மறுபடியும் ஒரு சர்ச்சை உருவாகி இருக்கு அப்படின்னே சொல்லி சொல்லலாம். இவங்க கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் டிலே பண்ணி போயிருப்பாங்க இல்லையா? அதற்கப்புறமாக நயன்தாரா வந்துட்டு ஸ்டேஜில் போயிட்டு எப்போதும் போல நிறைய விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. அதில் குறிப்பாக சொல்லியிருப்பாங்க, என்னோட லைஃப்பில் நான் வந்துட்டு கடைபிடிக்கக்கூடிய ரெண்டு விஷயம் அப்படின்றது என்னோட சுயமரியாதை, இன்னொன்று வந்துட்டு என்னோட தன்னம்பிக்கை தான். உங்களை யாராவது தப்பாக பேசிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதற்கெல்லாமே ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கிங் அப்படின்றத அங்கே கண்டினியூஸாக நீங்கள் கொடுத்துட்டே இருங்க, நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு எப்போதும் போல ஒரு மோட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி நம்ம நம்மளுடைய நயன்தாரா பேசியிருப்பாங்க. அதற்கப்புறமாக அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்துட்டு அடிபோலி ஃபூடி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் பேஜ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனர் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்காரு இன்றைக்கு. அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீடியோவாக எடுத்ததுக்கப்புறம் அதை எடிட் பண்ணி அவருடைய பேஜில் அப்லோட் பண்ணிட்டாரு. அந்த ஒன் டேக்கு அப்புறம் அந்த வீடியோ வந்துட்டு காப்பிரைட்ஸ் மூலியமாக ஸ்ட்ரைக் கொடுக்கப்பட்டு அந்த வீடியோ வந்து டெலீட் ஆயிருக்கு. இது யார் பண்ணது அப்படின்னா நான் நயன்தாரா தரப்புல இருந்து சொல்றாங்க ஒரு சில விஷயங்களை. அதாவது இது எதற்காக வந்துட்டு டெலீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே வந்துட்டு அவர் அந்த அடிப்பொலி ஃபுட் யூடியூப் சேனல்ல வந்து அவர் அந்த விஷயங்கள் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நயன்தாரா வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட வந்துட்டு ஒழுங்காக நடந்துக்கலை, அவங்கள வந்துட்டு ஒழுங்காக மதிக்கலை அப்படின்னும், அதுக்கப்புறமாக அவங்க ரொம்ப டிலே பண்ணி வந்தாங்க, நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்கள பற்றின ஒரு தவறான ஒரு விஷுவல் அப்படின்ற மாதிரியான ஒரு மேக்கிங் போல். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு இவர் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாரு. அது ஒன் டேக்கு அப்புறம் அந்த வீடியோ வந்து டெலீட் ஆயிடுச்சு. அப்புறம் அவருடைய அந்த வியூவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே, ஃபாலோவர்ஸ் எல்லாமே, அவங்க வந்து கேட்டிருக்காங்க ஏன் வந்து வீடியோ டெலீட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கல, இந்த மாதிரியான நான் வந்து ஒரு செலிப்ரிட்டியோட இதுக்கு போனேன், இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே நடந்தது, அவங்க காலையில் பத்து மணிக்கு வர்றதாக சொல்லியிருந்தாங்க, ஆனால் ஈவினிங் மூணு மணிக்கு தான் வந்திருந்தாங்க, அதை நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டேன். இதனால வந்து அவங்களுடைய அவங்க வந்து என்ன ரீசன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் நீங்கள் டெலீட் பண்ணீங்கன்னு இவரு கேட்கும் பொழுது, நீங்கள் வந்து இது வந்து ப்ராடக்ட் எல்லாம் வந்துட்டு தப்பாக ப்ரொ ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஆகிடும், அதனால எங்களுடைய ப்ராடக்ட்ஸ்க்கு ஒரு கலக்கம் வரக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ப்ராடக்ட்டை பற்றிலாம் அந்த இடத்துல நான் எங்கேயுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணலை, நான் நார்மலாக அங்கே அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் போட்டேன், ஆனால் அவங்க வந்து ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னும். இன்னொரு ஹைலைட் அப்படின்றது வந்துட்டு இந்த வீடியோ வந்து நாங்கள் டெலீட் பண்ணிட்டோம், ஸோ இதற்கான இன்கம் அப்படின்றது ஒரு வீடியோ போட்டால் தொடர்ந்து ஒரு டூ வீக்ஸில் அதனுடைய வியூவர்ஸ் பாயிண்ட் தெரிய ஆரம்பிக்கல, அதற்கான அமௌண்ட் அப்படின்றது யூடியூப்லேருந்து வரும்ல, அதற்கான அமௌண்ட்டை வந்துட்டு நான் உங்களுக்கு மணியாக வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா தரப்புலேருந்து அந்த அடிப்போலி ஃபுடி யூடியூப் சேனல் நிறுவனர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வந்துட்டு அதற்கு என்ன ரிப்ளை பண்ணார் அப்படின்றது தெரியல. ஆனால் அதற்கப்புறமாக அங்கே அவர் பேசக்கூடிய அந்த ஒரு வீடியோ வந்துட்டு ஒரு வீடியோவாகவே வந்துட்டு அவர் பேசியிருப்பார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, என்ன வந்து என்னோட ப்ராடக்ட் கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு நயன்தாரா தரப்புலேருந்து என்கிட்ட பேரம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த ஒரு நியூஸ் தான் ரொம்பவே வந்து ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, தேனி ஃபேமிலி vlogs அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ஸ் வந்துட்டு இந்த அடிப்போலி ஃபூடி சேனலுக்கு எதிராக போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அங்கே நடந்தது வந்து என்ன அப்படின்னா, அங்கே விக்னேஷ் சிவன் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து அதிகமாக கத்திட்டு இருப்பாங்க, அதனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸை கூப்பிட்டு இதை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லல. அவர் என்ன டென்ஷனில் இருந்தார் என்னன்றது தெரியல. உடனே வந்து நார்மல் பீப்புள் கிடையாது, இவங்களாமே வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல்லேருந்து சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறமாக ஒரு சேனல் வந்து அவங்கள பற்றி ஆதரவாக சொல்கிறாங்க, இன்னொரு சேனல் வந்துட்டு இவங்கள பற்றி எதிர் எதிர்மறையாக சொல்லியிருக்காங்க. ஸோ யாரை சொல்கிறது உண்மை அப்படின்றது தெரியல. இதில் நம்ம ஆட்கள் கடந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு அந்த சொல்லியிருப்பாங்கல்ல நார்மல் பீப்புள் இல்லை அப்படின்ற அந்த ஒரு வேர்டு தாங்க ரொம்பவே வைரலானது இரண்டு நாளைக்கு முன்னாடி. அதனால அவங்க சொல்லியிருப்பாங்க, இப்போ நார்மல் பீப்புள் இல்லை அப்படின்னா சூப்பர்மேன்ஸா இல்லை ஏலியன்ஸா இல்லை ஸ்பைடர்ஸா இல்லை அப்நார்மல் பீப்புளான்னு சொல்லிட்டு நம்ம ஆட்கள் கமெண்ட்ஸில் வேற லெவலில் வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லணும். இப்போ நம்ம நார்மலாகவே நம்ம நயன்தாரா மட்டும் இல்லை, நார்மலாக ஒரு பர்சன் எடுத்துக்கலாமே, ஒருத்தவங்க மேலே ஒரு விமர்சனம் அப்படின்றது வளரக்கூடிய ஸ்டேஜில் அது வரதான் செய்யும். இருந்தாலும் அந்த விமர்சனங்கள் அடுத்தடுத்து கண்டினியூஸாக வரும்பொழுது தான் அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி அங்கே வந்து குறைஞ்சு போகும் அப்படின்றது உண்மை. இதுக்கு முன்னாடி வந்துட்டு நயன்தாராவோட தனுஷ் டாக்குமெண்ட்ரி இஷ்யூ தான் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி ரொம்ப பேசு பொருளாக போயிட்டு இருந்தது. அதற்கப்புறம் அதற்கான ஒரு கேஸ்லாம் போட்டு அதற்கான அது ஒரு முடிவு வந்துருச்சு. இன்னொரு பக்கமே வந்துட்டு அவங்க டாக்குமெண்ட்ரியில் வந்துட்டு சிவாஜி படத்துல இருந்து ஒரு சில சீன்ஸை வந்துட்டு காப்பிரைட்ஸ் அனுமதி இல்லாமல் வந்து அவங்க யூஸ் பண்ணதுனால மறுபடியும் அவங்களுக்கு வந்துட்டு நோட்டீஸ்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க தரப்புலேருந்து ஒரு விஷயம் வந்துச்சு. அதுவுமே கொஞ்சம் நாட்களாக ஒரு பேசு பொருளாக மாறிச்சு. இப்போ மறுபடியும் மதுரையில் அவங்களுடைய அந்த ப்ராடக்டை ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் இயர் செலப்ரேஷன் ப்ரோக்ராமில் வந்துட்டு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் கிட்ட வந்துட்டு ஒழுங்காக ரெஸ்பெக்ட் கொடுக்கல, ஒழுங்காக வந்துட்டு அவங்க பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரெண்டு சேனல் மாறி மாறி பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னோம்னா, அங்கே நம்ம ஸ்பாட்டில் போய் இருந்தால் மட்டும்தான் அங்கே என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதாரப்பூர்வமாக ஒரு விஷுவலாக எடுத்து போடுறாங்க, இல்லை ஒரு ஆடியோவாக எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத அப்சர்வ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் தெரியும். ஸோ இவங்க மேலே அடுத்தடுத்து ஒரு சர்ச்சைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஒரு இஷ்யூக்கு இப்போ வரைக்குமே நயன்தாரா அவர்கள் வந்துட்டு எந்த ஒரு ரிப்ளைஸும் கொடுக்கல. ஸோ நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்க வந்து எந்த விதமான ஒரு ரிப்ளைஸை கொடுக்குறாங்க அப்படின்றத. இது மட்டும் இல்லாமல் நயன்தாராவை பற்றி இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி அவங்க நடந்திருந்திருக்கலாம்? ஒருவேளை வந்து நேச்சுரலாகவே வந்து அந்த மாதிரியான கூட்டத்தில் அவங்க அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணது சரியா, இல்லை என்னதான் இருந்தாலும் தன்னை வளர்த்து விட்ட ஆடியன்ஸ் மத்தியில் அவங்க எல்லாரையும் வந்துட்டு அரவணைச்சிட்டு தான் போயிருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சாலும் அதேமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.